நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் நீப்பத்துறை கிராமம். நீப்பத்துறை கிராமத்தை ஒட்டி இருக்கிற தென்பெண்ணை ஆறு தாங்க இது. பெரும் வெள்ளப்பெருக்காக காட்சியளிக்கிறது. ரெண்டு நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருவதால் தென்பெண்ணை ஆற்றில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு உள்ளது. இந்த ஆறு வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தோட எல்லை பகுதியில் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தோட எல்லை ஆரம்பமாகவும் இந்த ஆறு இருக்கிறது. இந்த ஆற்றுல தாங்க சென்னம்மாள் குலதெய்வ கோயில் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கோயிலும் இப்போ வந்து ஆற்றுக்குள்ளே தான் இருக்குது. மூழ்கி இருக்கிற காட்சி தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய வெள்ளப்பெருக்கு. இங்கே இருக்கிற அந்த கடைகளும் அந்த ஆற்றுல ஆற்று வெள்ளத்தில் மூழ்கிருச்சு. எழுபத்தி நாலுக்கு அப்புறமா இவ்வளோ பெரிய தண்ணி வந்திருக்கு. இதை மக்கள்லாம் அங்கே ஊர் மக்கள்லாம் பார்வையிட்டு கொண்டு இருக்கிறாங்க. அப்புறம் கரையோர பகுதியில் இருக்கிற நிலம்லாம் கூட வந்து ஆற்றுல மூழ்கிருச்சு. இது மட்டும் இல்லாமல் அந்த ஆற்றை ஒட்டி இருக்கிற சில கோயில்கள், அதாவது தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற சில கோயில்களும் இந்த ஆற்று கரையோர பகுதிகளில் இருக்கிற கோயில்களும் ஆற்றுக்குள்ளே மூழ்கிருச்சுங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க காட்சி வந்து சென்னம்மாள் கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கும் நுழை நுழைவாயில் காட்சி. அது தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. இது இல்லாமல் அதோ ஆரம்பத்தில் இருக்கிற அம்மாப்பேட்டை பக்கத்தில் இருக்கிற அந்த காட்சியும் இதில் வந்து பார்க்க முடியுது நம்மளால். பார்த்துக்கிட்டே இருங்க. அப்புறம் இது நம்ம நீப்பத்துறை போகிற வழியில் இருக்கிற ஏரிக்கரை உடஞ்சி அதை வந்து துரிதமாக வந்து செயல்பட்டு அந்த ஏரியை வந்து தண்ணி வந்து உள்ள ஊர் உள்ள வராத அளவுக்கு தடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் மக்கள்லாம் வந்து அதை நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது துரிதமாக வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஏரி உடஞ்சதால் நிறைய ஊர் மக்கள் வந்து பாதிப்புக்குள்ளாக இருக்காங்க. இது அந்த பிரிட்ஜுக்கு மேலே இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். நம்ம சுடுகாடு இது எல்லாமே வந்து இப்போது ரொம்ப அபாயகரமான சூழலில் இருக்குது. ஸோ உங்களுக்காக நான் நன்றி, வணக்கம், thank you.